ThiruppurSubramaniam இவர் ஒரு ஆடியோ பேசியிருக்காரு. இந்த ஆடியோ தான் வந்து கொஞ்சம் 2 நாளாக வந்து பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருந்தது. இந்த ஆடியோவில் அவர் பேசியிருக்காரு, யாருக்கோ சொம்பு அடிச்சிருக்காருன்னா யாருக்கு இல்லை, சூர்யா ஃபேமிலிக்கு தான் சொம்பு அடிச்சிருக்காரு. என்னன்னா அவர் கேட்ட கேள்வியெல்லாம் நம்மளை அப்படியே அதிர்ச்சி ஆகி போச்சு. பா, உலகத்திலே யாரும் கேட்காத கேள்வியெல்லாம் இவர் தான் கேட்டிருக்காரு. அவர் உண்மையிலே அந்த கேள்வியெல்லாம் கேட்குறப்போ எத்தனை வருஷமாக சினிமாவில் இருக்கார், எத்தனை படங்களை அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு, தியேட்டர் வச்சுருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருக்கே இவ்வளோ கஷ்டம்னா பார்க்குற எனக்கு எவ்வளோ கஷ்டமானா தயாரிப்பாளருக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கணும் அப்படின்னு அப்படியே பொங்கியிருக்காரு. அப்போது 200 ரூபா கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட் வாங்கி 3 மணி நேரம் உங்களுக்காக செலவழித்து ஒரு தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸு நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி காது வலி, கை வலி, தலைவலியோடு வெளியே ஓட விட்றீங்களே, அப்போ அவனுக்கு எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். அவர் ஏதோ வந்து இந்த யூடியூப் தான் வந்து ஒரு படத்தை ஓட விட மாட்டேன்றாங்க, அந்த யூடியூப்காரங்களாம் போயிட்டு தாறுமாறாக கேள்வி கேட்டு அவங்களெல்லாம் வந்து படத்தையே வந்து ஸ்டார் படங்களே வந்து பயங்கரமாக நஷ்டம் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. எந்த யூடியூப்பை யார் யூடியூப்பை பார்த்தா படத்துக்கு வரான் சொல்லுங்கள்? கொஞ்சமாவது மனசாட்சி இல்லை உங்களுக்கு? படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு கேட்டால் ஆடியன்ஸ் வந்து நல்லா இல்லைன்னு கதறி வரான். இப்போ இந்த யூடியூப் இல்லைன்னு வச்சுக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த யூடியூப்பில் யாரும் எடுக்கலைன்னா அவனே அவன் சோசியல் மீடியாவில் என்ன பண்ணுவான், ஃபோன் எடுத்துட்டு எப்பா படம் மொக்கடா சாமி யாரும் வராதீங்கன்னு கதறிட்டு போயிடுவான். இதாவது பரவாயில்ல, அவன் எடிட் பண்ணி கட் பண்ணி போடுறான். அவன் அப்படி கிடையாது. ஒரு ஆள் அவன் பப்ளிக் என்ன பேசினாலும் ஓப்பனாக பேசி. இப்போ ஒரு பெரியவர் பேசினார்ல, அப்புறம் நிறைய பேர் கங்குவா தூக்கு போட்டு தொங்கவா எப்படியெல்லாம் கலாச்சாரம் பற்றியா, அதோட மோசமாக அவன் அவன் சோசியல் மீடியாவில் போட்டு போயிடும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொன்னீங்க மவுத் டாக்கில் தான் நிறைய படங்கள் ஹிட் ஆச்சுன்னு, அதே மாதிரி மவுத் டாக்கில் தான் நிறைய படங்கள் தோல்வி ஆச்சு. அதே தான் இப்போ இது, அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசம் இல்லை. எல்லாமே வந்து படம் பார்த்துட்டு வர ஆடியன்ஸுக்கிட்ட தான் கேட்குறோம். அதுவும் ஃபஸ்ட்டு 9 மணி ஷோ யார் வருவாங்க சூர்யா படத்துக்கு? சூர்யா ரசிகர் தான் வருவான், அவனே கழுவி ஊத்துறான். இப்போ வந்து வேட்டையன் படம் சரியா போகல அப்படின்னா ரஜினி ரசிகர்கள் தான் 9 மணி ஷோவுக்கு வருவாங்க. 6 மணி ஷோ போட்டால் 9 மணி ஷோ எது வந்தாலும் ரஜினி ரசிகர்கள் தான், ரஜினி ரசிகர்களே கழுவி ஊற்றிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி இவர் என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே சினிமாவை காப்பாற்ற வந்த புத்தர் மாதிரியே பேசிட்டு இருக்கிறாரு. உடனே வந்து யாரோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து விமர்சனத்துக்குலாம் ஒருத்தர் தடை வாங்கியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அந்த படம் என்னன்னு தெரியாது, அந்த படம் ஓடிச்சு இல்லையான்னு தெரியாது, முதல்ல ரிலீஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியாது, அது 4 பேர் பார்த்தாங்களா என்னன்னு கூட தெரியாது. ஒரு படத்தை வந்து ஓகேங்களா, ஒரு படத்தை வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு வந்து ரிவ்யூ பண்ணால் தான் தெரியும். உடனே ரிவ்யூக்கு வந்து தடை வாங்குறாரு. ஒரு வாரம் கழிச்சு எவன் ரிவ்யூ பண்ணுவான்? அந்த படம் ஓடனா ஓடலன்னா அதை பற்றி ரிவ்யூ பேசினா பேசலைன்னா ஒரு வாரம் கழிச்சு, அது ஒரு வாரம் கழிச்சு ஓடிடிலே வந்துது. இப்போது ஏங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகினா அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து ஓடிடியில் வருது, திருட்டு விசிட்டில் வருது, திருட்டு நெட்டில் வருது. இதெல்லாம் வந்து கவனிக்க நீங்கள் தெரியாது. உடனே வந்து மைக்கை பிடிச்சின்னு வந்துட்டாங்கன்னா படத்தை அப்படியே ஊற்றிட்டாங்க. யார் இந்த ரஜினிக்கும் இப்போ சூர்யாவுக்கும் அவர் அப்படியே 3 படங்கள் ஓடலை அப்படின்ற 4 படம் இந்த ஓடிச்சு தொட்டுனா மகாராஜா சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து super duper hit, Amaran super duper hit, Lucky Bhaskar 100 கோடி வசூல் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ இந்த 4 படம்லாம் ரிவ்யூ பண்ணாமல் அப்படியே தானாக அது வந்து ஆஹா ஓஹோன்னு மக்கள் மௌத்தாக்கில் பண்ணிட்டாங்களா? எல்லாருமே படம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு அமரன் ஆகட்டும், லக்கி பாஸ்கர் ஆகட்டும், லப்பர் பந்து ஆகட்டும், மகாராஜா ஆகட்டும், எல்லாம் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாம் விமர்சனம் வந்து தான் ஓகேங்களா. இதே மாதிரி பப்ளிக் பைட்டெல்லாம் வந்து வந்து தான் அந்த படங்களுக்கு ஒரு ஐஃப் வந்து இன்னும் வழி அமரன் சூப்பராக ஓடி காரணம் என்ன? அதே யூடியூப் சேனல் தான். உடனே இவர் யூடியூப் சேனலுக்கு வந்து அப்படியே வந்து ஆ ஊன்னு அப்படியே கத்தி கதறி, ஆமாம் நீங்கள் காசை போட்டீங்க, உங்களை எவன் கஷ்டப்பட சொல்கிறான்? முதல்ல கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் படம் எடுக்க சொல்கிறானே அவனோட ஆடியன்ஸு. வேறு விஜய் வந்து ஒரே படத்தோட போயிட்டேன்னு யாராவது கஷ்டப்பட்டானா? ஐயோ விஜய் போயிட்டாரு அப்படின்னு எவனா ஒருத்தன் அப்படியே அழுதுன்னு நல்லா நாள் சாப்பிடாம இருந்தான். அவர் லூஸ்தனமாக பேசிட்டு இருக்காரு ஒரு வாய்ஸ் நோட்டில். ஏங்க, ரிவ்யூன்றது நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே வரும். ஒருத்தன் வந்து நீங்கள் பயங்கரமாக ஒரு படத்துக்கு ஐப் கொடுக்குறீங்க, அந்த ஐஃபை வந்து ஒருத்தன் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு ஷோ ஓடி போய் பார்க்குறான், அந்த எதுவுமே இல்லைன்னா அவன் அப்படியே ரியாக்ஷன் வேற மாதிரி மாறும். இதுதான் உண்மை. ஓகே, ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா அவன் ரியாக்ஷன் வேற மாதிரி ஆகும். வெளியே வந்தா படம் சூப்பர் ஆ ஊன்னு கத்துவான், கதறுவான், ஒரு முறைக்கு 4 முறை பார்ப்பான். யாரு நல்லா இல்லைன்னு சொன்னாலும் யாரு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஒருத்தனுக்கு படம் பிடிச்சிச்சுன்னா அவன் எல்லார்கிட்டையும் போய் சொல்லுவான். அதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் என்னடான்னா ஒரு உடனே வந்து ஒரு வாய்ஸ் நோட்டு ஒரு இது இதே சோசியல் மீடியாவில் நீங்களே சொல்லிடுறீங்க, இந்த படம் ஓடல, விஜய் படம் இவ்வளோ வசூலாகலை, அந்த படம் நஷ்டத்தை தழுவிச்சு இந்த தழுவிச்சு நீங்களே சொல்லலாமா? ஒரு தேட்டர் வச்சுட்டு நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இருந்து படங்களை வாங்கி தேட்டரில் போடுறீங்களே, நீங்கள் வந்து ஒரு படத்தை வந்து இது இந்த மாதிரி விமர்சனம் பண்ணலாமா? உடனே தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணோன்னா, ஆமாங்க 200 ரூபா கொடுத்துட்டு அவன் வைத்தஸில் என்ன பண்ணுவான்? ஓசியில் படம் பார்க்கல யாரும், காசு கொடுத்து தானே படம் பார்க்குறாங்க. 3 மணி நேரம் அவனை உட்கார வைக்கிறீங்களா மூளை செலவு பண்ணி? ஃபாஸ்டான உலகத்தில் அவன் அவன் வேலை வெட்டி பணம் சம்பாதிக்கும் வேகமாக ஓடுற உலகத்தில் நீங்கள் ஒரு தேட்டருக்கு வர வச்சு 3 மணி நேரம் அவனை உட்கார வைக்கிறீங்க. அதில் வர பாப்கார்ன் அது இதுன்னு காசை பிடுங்குறீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவன் 250 ரூபா இங்கே புக் பண்ணால் 30 ரூபா எக்ஸ்ட்ரா 230 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வரான். அவனை போயிட்டு நீங்கள் ஒரு படம் நல்லா இல்லைன்னா வேறு என்ன பண்ணுவான்? இப்போ ஏதாவது அமரன் படம் நல்லா இல்லை உங்களுக்கு கத்துனாங்களா கத்துனாங்களா? லப்பர் பந்து நல்லா இல்லை, லப்பர் பந்து யாருங்க நடிச்சது? சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு நல்லா இல்லைன்னு கத்துனாங்களா? அவர் எதிர்பார்க்காத லாபம் வந்ததா இல்லையா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதே யூடியூப் சேனல் தான், இதே ரிவ்யூ தான். அதை தெரியாம உடனே அவர் ஒரு உதாரணம் சொன்னார் பாருங்க, அதுதான் நமக்கு வைத்தியஸ்ல இருக்கு. ஒரு ஹோட்டல் முன்னாடி போயிட்டு சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாது? ஒரு ஜவுளி கடை முன்னாடி போயிட்டு ஒரு ஜவுளி கடை நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவனா முதல்ல டோக்கனுக்கு காசு வாங்கிட்ட உள்ள அனுப்புறான். போறோம், நல்லா இருக்கா நல்லா இல்லை தூக்கி வேற போட்டு வாங்குறோம். அதே ஃபிட் ஆகலன்னா கூட திருப்பி 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு அவன் ஆஃபர் தரான், வந்து மாத்திங்க அப்படின்னு. இந்த மாதிரி படம் நல்லா இல்லை நீங்க மாத்தி கொடுப்பீங்களா? மாத்தி எடுப்பீங்களா? படம் நல்லா இல்லைன்னு சொல்லி காசு திருப்பி தருவீங்களா? இந்த படம் சரியில்லைப்பா, நான் வெளியே எங்கேயும் பேச மாட்டேன், எனக்கு கொடுத்த காசு 250 ரூபா திருப்பி கொடுப்பீங்களா? லூசுத்தனமா பேசுறாரு அவரு. ஒரு ஹோட்டல் முன்னாடி போய் சாப்பாடு சரியில்லைன்னா காரி துப்பிட்டு வரான். எவ்வளோ வீடியோ பார்க்கல இல்லைங்க. சோறு சரியில்லை, இட்லி சரியில்லை, தோசை சரியில்லைன்னு விசிறிச்சிட்டு வரான். பூச்சி வந்துச்சு அது வந்துச்சு கம்ப்ளைண்ட் பண்றான். உடனே நாளைக்கு இன்ஃபெக்ஷன் வந்து நாளைக்கு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு அவன் சீல் வைக்கிறானுங்க அந்த ஹோட்டலுக்கு.
பல இடத்துல சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹோட்டலே இழுத்து மூடி இருக்கான். அது தெரியாம இவர் ஹோட்டல் முன்னாடி வந்து சாப்பாடு சரியில்லைன்னு, ஆமா ஹோட்டல் முன்னாடி போயிட்டு சாப்பாடு சரியில்லைன்னு சரியில்லைன்னு தான் சொல்லுவோம். அடுத்த முறை ஏன் போக போறாங்க? அப்போ சூர்யா படம் ஒரு படம் சரியில்லை, அடுத்த முறை யாருமே போகக்கூடாதா? நீங்க சொல்றது பார்த்தா அடுத்த படம் நல்லா படமே எடுக்க மாட்டார் அவரு. ஐயோ சாமி, இந்த வாய்ஸ் நோட்டு போட்டு அதுவும் நிறைய பேர் கழுவி ஊத்திட்டாங்கன்னு வச்சுக்க இந்த படம். இப்போ நீங்க ஓகே, தமிழ்நாட்டில் தான் இப்படி பிரச்சனை. கேரளாவில் என்னாச்சு? கேரளா ரசிகன் கழுவி ஊத்துறான். சரி, ஆந்திரா என்னாச்சு? ஆந்திரா ரசிகன் கழுவி ஊத்துறான், அந்த அங்கேயும் படம் ஓடல. சரி, அதை விடுங்க, மும்பைக்கு போங்க, 2 ப்ரெஸ் மீட் என்னாச்சு? அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணீங்களே, இப்போ இங்கே தமிழில் பேசுனா அவனுக்கு ஹிந்திக்காரனுக்கு புரிஞ்சிச்சா? அதே டேட்டு அதே டைம்ல தான் ரிலீஸ் ஆச்சு அங்கேயும். அங்கே ஆஹா ஓஹோன்னு ஓடிச்சா? எடுத்த படம் மொக்கன்னு ஒத்துக்கிட்டு சைலண்ட்டாக இருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. படமும் ஊற்றிக்கிச்சு, நமக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன் எப்படி கத்துனா என்ன ஆகுது? இந்த கார் வாங்கி இந்த காரில் விட்டு அடுத்த படம் நல்ல படத்துக்கு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு வக்காலத்துக்கு இவர் வக்காலத்து வாங்கினு இவர் சினிமாவை காப்பாற்ற வந்த கடவுள் மாதிரியும் புத்தர் மாதிரியும் ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டால் எல்லாம் கேட்டுருவாங்களா? ஏங்க, ஒரு ப்ரொடியூசர் உங்களை பேச்சு கேட்பாங்களா? உடனே வந்து இவர் வாய்ஸ் நோட்டு போட்டால் எல்லாம் தெரிஞ்சிருவாங்க. இவர் பல வருஷமாக வாய்ஸ் நோட்டு தான் போட்டுட்டு தான் இருக்காரு, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சுன்னு தான் இருக்காரு. எது உருப்புடா எதனா ஒரு விஷயம் பண்ணியிருக்காரா? கங்குவா படம் சரியில்லை, அதோடு விட்டுட்டு போயிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. அதை விட்டுட்டு ஹோட்டல் முன்னாடி போய் பேசினா விட்டுருவாங்களா? ஜவுளி கடை முன்னாடி போய், ஏங்க எல்லா இடத்துலையும் சரியில்லைன்னா சரியில்லை தான். அது ஹோட்டல் ஆகட்டும், ஜவுளி கடை ஆகட்டும், எங்கேயாகட்டும், துணி சரியில்லைன்னா மாற்றி தரான். அங்கேயே ஒரு முறைக்கு ரெண்டு முறை போட்டு செக் பண்ணி தான் எடுத்துன்னு வராங்களா? ஒரு படம் அப்படியா போன உடனே நீங்கள் உள்ளே போயிட்டு நல்லா இருக்கும் நல்லா போய் மாட்டிக்கிறான் ஃபஸ்ட்டு. வெளியே வந்து கதறான் குய்யோ முய்யோன்னு. தயவு செஞ்சு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே, நீங்கள் வந்து சினிமாவை காப்பாற்றி நிறைய விஷயங்கள் பேசுகிறப்போ எல்லாருக்கும் பிடிச்சிது. இந்த கங்குவா விஷயத்தில் நீங்களே வழியை வந்து மாட்டிக்கின்னு இப்படி நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணி உங்களை கண்டென்ட்டை சூப்பராக எடுத்து பேசுகிறாங்க. அதான் நானும் நினச்சேன். நான் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சில விஷயங்கள் நல்லது சொல்லுவார். ஆனால் இதை வந்து உடனே வந்து நகரியில் போய் 6 மணிக்கு பேசுகிறாங்க. ஏங்க அது நீங்கள் ஏங்க வாய்ஸ் நோட்டு போய் தயாரிப்பாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா தயாரிப்பாளரும் சேர்ந்து 9 மணி ஷோனா 9 மணி ஷோ போடுங்க. அது முன்னாடி இப்போ அமெரிக்காவில் டைம் மாறுமா? நீங்கள் முன்னாடி அங்கே ரிலீஸ் பண்ணுறீங்க, அங்கே முதல்ல ட்வீட் பண்ணிடுறான் படம் சூப்பர் இல்லை மொக்க அப்படின்னு அவனே அமெரிக்காலேருந்தே பண்ணிடுறான். தெரிஞ்சு போகுது ரிசல்ட்டு. நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் ஸ்டே வாங்குவீங்களா? கூறு கட்டத்தனமாக பேசி கும்மி அடி வாங்குறாரு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.